வணக்கம். வெளியான புதிய சர்வே டாப்பில் வந்து நிற்கும் திமுக, அதிர்ச்சியில் எதிர்க்கட்சிகள். அப்படி வெளியாகியுள்ள கருத்து கணிப்பு முடிவில் எந்தெந்த கட்சிக்கு எத்தனை சதவீதம் ஓட்டுகள் கிடைக்கும் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது. அந்த வகையில் தற்போது அனைத்து கட்சிகளும் தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்கிவிட்டனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே தற்போது விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியும் புதிதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களம் காண இருப்பதால் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான களம் எப்படி இருக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
ரெண்டாயிரத்தி இந்த
இந்நிலையில் திமுகவிற்கு நெருக்கமானதாக கருதப்படும் ஒரு அமைப்பு நடத்திய மாநில அளவிலான ஆய்வு தமிழகத்தின் தற்போதைய அரசியல் நிலையை வெளிப்படுத்தியுள்ளது.
அதாவது
அதாவது அக்டோபர் ஒன்று முதல் ஒன்பதாம் தேதி வரை இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் திமுக தலைமையிலான கூட்டணியே தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தி வருவதாக கணிக்கப்பட்டுள்ளது.
அந்த வகையில்
வகையில் மொத்த வாக்கு சதவீதத்தில் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் பெற்று திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அதேபோல்
அதேபோல் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தனியாக போட்டியிட்டால் சுமார் இருபது முதல் இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற முடியும் என்றும் அந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதே
சமயம் அதிமுக, பாஜக, தவெக இடையே கூட்டணி வந்தாலும் அது விஜய்க்கு சாதகமாக இருக்காது என்றும் ஆளும் திமுகவிற்கே சாதகமாக இருக்கும் என்றும் அந்த சர்வேயில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆளும் சுமார்
ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ஒரு லட்சம் வாக்காளர்களுடன் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு சராசரியாக ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்து மாதிரிகள் சேர்க்கப்பட்டுள்ளன.
இதற்கிடையே
அதிமுக, பாஜக மற்றும் தவெக ஆகிய கட்சிகள் என்டிஏ கூட்டணியில் இணைந்தால் திமுக ஐம்பது சதவீத வாக்குகளையும் என்டிஏ கூட்டணி முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளையும் சீமானின் நாம் தமிழர் கட்சி பன்னிரண்டு சதவீத வாக்குகளையும் மற்றவர்கள் மூன்று சதவீத வாக்குகளையும் பெறுவார்கள் என இந்த ரகசிய ஆய்வு குறிப்பிடுகிறது.
அதாவது
அதாவது அதிமுக, தவெக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் இணைந்தாலும் அதிமுகவில் உள்ள உட்கட்சி பூசல்கள் மற்றும் பாஜகவின் சித்தாந்தத்தை தமிழக வாக்காளர்கள் எதிர்க்கும் போக்கு ஆகியவை இந்த கூட்டணியின் வளர்ச்சியை தடுக்கலாம் என்றும் இந்த சர்வேயில் கூறப்பட்டுள்ளது.
ஒருவேளை
விஜயின் தவெக தனித்து போட்டியிடும் சூழ்நிலையில் திமுகவின் வாக்கு சதவீதம் நாற்பத்தி ஐந்து சதவீதமாக குறையலாம் என்றும் பாஜக கூட்டணி இருபத்தி இரண்டு சதவீத வாக்குகளையும் vijay கட்சி இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளையும் பெறும் என்றும் அந்த சர்வேயில் கணிக்கப்பட்டுள்ளது.
அதிமுக இந்த நிலையில்
நிலையில் சீமானின் நாம் தமிழர் கட்சியின் ஆதரவு ஐந்து சதவீதமாக குறையக்கூடும் என்றும் ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன.
இதனால்
இதனால் பாஜகவின் என்டிஏ கூட்டணியில் இணையலாமா அல்லது தனித்து நிற்கலாமா, எடப்பாடிக்கு உண்மையில் மக்கள் ஆதரவு உள்ளதா என்ற சந்தேகத்தில் vijay இருப்பதாக கூறப்படுகிறது.
ரெண்டாயிரத்தி
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணி எப்படி அமைந்தாலும் ஐந்து முதல் ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்று மீண்டும் திமுகவை ஆட்சி அமைக்கும் என்று உட்கட்சி சார்பில் எடுக்கப்பட்ட இந்த கருத்து கணிப்பு முடிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
நாற்பத்தி திமுக.